விஷயம், குழந்தைகள் முன்னாடி பெரியவங்க தயவு செய்து சண்டை போடாதீங்க. நிறைய பெரியவங்க வந்திருக்கீங்க, உங்க பேரம்பேத்திகள் இருப்பாங்க, உங்களுடைய குழந்தைகள்லாம் வந்திருப்பாங்க, உங்களுடைய சொந்தங்கள்லாம் வந்திருப்பாங்க. நம்ம ஃபயர் ஆஃபீஸர் சொன்ன மாதிரி எதை கற்று தர்றோம் அப்படின்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிரிப்பை கற்று தரணும், சந்தோஷத்தை கற்று தரணும். எதையெல்லாம் கற்று தரக்கூடாதுன்னா கோபத்தை கற்று தரக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை கற்று தரக்கூடாது. ஏன் தெரியுமா? முக்காவாசி குழந்தைகள் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை தான் நம்முடைய குழந்தைகள் பேசுறது. நல்லா புரிஞ்சுக்கணும். உலகம் முழுக்க குழந்தை பிறந்ததுன்னு வைங்க, அமெரிக்காவுக்கு நான் ஒரு வாட்டி போயிட்டு வந்தேன். அங்க குழந்தை பிறந்தா ஸ்வீட் தருவாங்க. ஒரு கேட்பரிஸ் டெய்ரி மில்க் கொடுத்து, வருங்கால வெள்ளை மாளிகை ஜனாதிபதி பிறந்திருக்காரு, ஸ்வீட் எடுத்துக்கங்க. வருங்கால செனட்டர் பிறந்திருக்காரு, ஸ்வீட் எடுத்துக்கங்க. அப்படியே நம்ம ஊருக்கு வாங்க, கோயம்பேடுக்கு போனீங்க நீங்க, எனக்கு கொல்லி போட புள்ள பிறந்திருக்குன்னு ஸ்வீட் கொடுப்பாங்க. என்னமோ அந்த குழந்தை பிறந்தது வாழ்நாள் நோக்கமே அதுதான்ற மாதிரியோ. வீட்டம்மா இன்னும் பெருமையா பேசுவாங்க, விடுங்க கடைசி காலத்துல பிச்சை எடுத்தாவது நம்மளை காப்பாத்துவான். எவ்வளவு நெகட்டிவிட்டி. ஆனா நான் இங்க சிங்கப்பூரும் ஹாங்காங் ஒரு வாட்டி போனப்பெல்லாம் உண்மையிலேயே சொல்றேங்க, நம்ம தஞ்சாவூருங்கிறதால நான் மனசு விட்டு சொல்றேன், தாழ்வு மனப்பான்மைக்கு ஆளாயிட்டேன். ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நம்ம பின்தங்கிட்டோமோன்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. நாம சாதியின் பின்னாடி ஓடுறோம், சமயத்தின் பின்னாடி ஓடுறோம், சண்டைகளின் பின்னாடி ஓடுறோம். ஆனா அந்த ஹாங்காங்லயும் சிங்கப்பூர்லயும் சயின்ஸுக்கு பின்னாடி ஓடிட்டாங்க. அந்த சாலையோரமா நான் நடந்து போறேன், யாரும் யாரையுமே இடிக்கல. அந்த மெட்ரோ ட்ரெயினுக்கு ஒரு நகரும் படிக்கட்டு எஸ்கலேட்டர் போது ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படியே கச்சிதமா நிக்கிறாங்க. நான் மட்டும் தனியா அப்படி ஸ்பேஸ் இருக்கேன், தனியா நின்னேன். அப்புறம் ஒரு சீனா அம்மா சத்தம் போட்டுச்சு, அது வந்து ஃபாஸ்ட் ட்ராக்காம், அதாவது நகரும் படிக்கட்டுலயே வேகமா ஓடுறவங்களுக்கான இடம், நீ இப்படி தள்ளி நில்லு அப்படின்ட்டு இன்னொரு கேள்வி கேட்டது, என்ன இந்தியன் ஆபுச்சு. அப்பதான் இன்னும் கொஞ்சம் அவமானமா இருந்துச்சு. நைட்டு நைட்டு அதை விடிய விடியல அங்க கடைகள் இருக்கு. அங்க போனா நம்ம இந்த சந்தை இருக்கு பாருங்க, அது மாதிரி சந்தையில பொருட்களை போட்டு விற்கிறாங்க. என்ன விற்கிறாங்க? ஆப்பிள் போனை கூச்சி விற்கிறாங்கங்க, டேப் விற்கிறாங்க, மைக் விற்கிறாங்க. ஒரு அம்மா இந்த மாஸ்கை போட்டுக்கிட்டு காதுல இருந்து வாய் வரைக்கும் ஒரு மைக் வரும், அதை போட்டுக்கிட்டு மெமரி ஃபோம் தலகாணியை விற்கிது. என்னைய பார்த்துன்னு கூடுதா, hello Indian you come, this is memory foam நிற்கிது. அது என்கிட்ட தான் பேசுதா? முதல்ல அது பேசுதா? அது மனுஷியா பொம்மையா? நான் கொஞ்ச நேரம் பிரம்மையில இருந்தேன். அப்புறம் ஒரு விஷயம் பார்த்தப்போ ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன தெரியுமா? அந்த அம்மா ஒரு ஒரு சாலையோர வியாபாரம் செய்யற அந்த அம்மா ஒரு காதுல ஒரு மைக்கு போட்டிருந்ததுல, உண்மையிலேயே நண்பர்களே, ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு பொன்னியின் செல்வன் முதல் பாகம் நேரு ஸ்டேடியம்ல அந்த பிஎஸ் ஒன்னு ஆடியோ லான்ச் நான் தொகுத்து வழங்கினேன், நானும் டிடியும். அந்த படத்துல மிக பிரம்மாண்டமான அந்த நேரு ஸ்டேடியத்தில் பிஎஸ் ஆடியோ லான்ச்ல தொகுத்து வழங்கின தலைமை தொகுப்பாளர் நான் போட்டிருந்த மைக்கை அங்கே ஒரு சாலையோர வியாபாரி அந்த அம்மா போட்டு பேசி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆகா, நம்ம எவ்வளவு பின்தங்கி போயிட்டோம். அப்போ என்னன்னா, அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை விடாமல் கற்றுக்கணும். அதுக்கு வயசுலாம் ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கையை நினைச்சு பயப்பவே கிடையாது அவங்களுக்கு. கொரோனா வந்த போதும் ஹாங்காங் மூடப்படவில்லை, திறந்தே இருந்தது. ஏன் தெரியுமா? ஒரு மீட்டர் இடைவெளி விட்டு போனா அங்க ஒரு மீட்டர் இடைவெளி விட்டு போவாங்க. நம்ம ஆளுங்க அப்படியா? சுவரில் கை வைக்காதேன்னா வச்சு பார்ப்பான் நம்மால். ஆமா, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, இங்கு சிமெண்ட் பூசப்பட்டுள்ளது, கால் வச்சு பார்ப்பாங்க. எங்க? ஆமா, பூசிதான் இருக்காங்க. இங்கே சத்தம் போடாதே அப்படிங்கிறதே சைலண்டா தான், சைலன்ஸ் அப்படிமே. சைலன்ஸுங்கன்னா சத்தம் போடாதே, அமைதியா இருன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிறதால தான் நாம இன்னும் வாழ்க்கையில அந்த ஜெய் எல்லாருமே ஜெயிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் பெரிய பெரிய வெற்றிகள் நமக்கு காத்திருக்கு. அதை வாங்கி தரக்கூடிய தாரக மந்திரம் என்னன்னா, ஒரு பக்கம் சிரிப்பு, இன்னொரு பக்கம் எதையாவது வாழ்க்கையில நாம கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ புறா பத்தி சொன்னதால உங்ககிட்ட இன்னொரு கேள்வி கேட்க போறேன். இங்க பெரியவங்க இருக்கீங்க, குழந்தைகள்லாம் பின்னாடி நின்றுகிட்டு இருக்கீங்க. ஒரு நீதி கதை புத்தக திருவிழால இந்த கதைகள் சார்ந்த புத்தகங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. என்னன்னா, ஒரு அம்மா அந்த இளவரசிக்கு வந்து ஒரு சாபம், அது தவக்கலையா மாறிடும், தவளையா மாறிடும். அப்போ ஒரு ஒரு பையன், சாரி, அவன் வந்து தவளையா மாறிடுவான். ஒரு இளவரசி முத்தம் கொடுத்தவனா தவளை மறுபடியும் இளவரசனா மாறிடுவான். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த கதையை? உலகம் முழுக்க வேற வேற மொழிகள்ல இருக்கு. சூப்பர். இப்ப என்னன்னா என் கேள்வி, அழகுக்கு உதாரணம் இளவரசன், அழகின்மைக்கு உதாரணம்னா தவளையை சொல்லியிருக்கிறோம். இது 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 கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தவளைங்கிறது என்ன? தவளை இந்த நாட்டில் நமக்கு இயற்கையாக கிடைத்திருக்கக்கூடிய கொசு விரட்டி. இன்னைக்கு ஆல் அவுட்டுன்னு ஒன்று வீட்டுக்குள்ள போடுறோம். முன்னாடிலாம் சுருள் சுருளா பிளாஷ்பேக்கு போடுற மாதிரி ஒரு சுருள் இருக்கும், டாட்டாய்ஸ். அதை கொளுத்தி வச்ச கொசு சாகாது, நம்ம கண்ணெல்லாம் செத்துரும் அப்படியே புகைய புகையா வந்து. இப்போ ஆல் அவுட் விளம்பரம்லாம் பார்த்துருக்கீங்களா? டபுள் ட்ரிபிள், வெறித்தனமானது, வேகமானது அப்படிலாம் பயங்கரமா போடுறோம். கொசு சாகவே சாகாது. அது பரிணாம வளர்ச்சியில் அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்குது. அப்ப எங்க கொசு சாகுனா, நீர்நிலைகள் அது முட்டை இருக்கு பாருங்க, அதோடைய அந்த முட்டை நிலையிலேயே இந்த தவளைன்னு ஒன்று போய் அதை சாப்பிட்டுருச்சுன்னா கொசு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். ஆனா அது தெரியாம அழகின்மையால அதோடைய உருவத்தை கேலி பண்ணி உலகம் முழுக்க அது ஒதுக்கி வச்சிடும். கொஞ்சம் இதெல்லாம் நம்ம புத்தகங்கள் படிச்சா, கொஞ்சம் சிந்திச்சா, கூகுளில் எதை எதையோ தேடுறோம், இதை போன்ற விஷயங்களை தேடி படிச்சா, சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்களை வாசிச்சா அதை குறித்த தெளிவு நமக்கு வந்துருங்க. தவளை நன்னீரில் இருக்குமே தவிர ஒருபோதும் அந்த நல்ல தண்ணீரை அது மாசுபடுத்தியது கிடையாது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய தவளைகள்ல விஷ தவளைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா தவளை பாடும், தவளை சத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, தவளை பாடும். கவிஞர்களாக இருக்கீங்க, தவளை சத்தம் வச்சு பாட்டே பாடுவாங்க. ஆனால் அதற்கு பல்லே கிடையாது, அது கடிக்க முடியாது. முப்பத்தாறு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அது மீனா இருந்து நிலத்திற்கு நகர்ந்து கை கால் முளைத்ததால அதற்கு விழுங்கும் சக்தி தான் இருக்கே தவிர அது கடிக்காது. ஆனால் அதை பார்த்தாலே குழந்தைங்கள்லாம் பதறும், பயப்படும். இன்னைக்கு என் வீட்டில் என் ரெண்டு பசங்க இருக்காங்க. மூத்த பையன் பேர் பகத்சிங், மூணாம் கிளாஸ் படிக்கிறான். ரெண்டாவது பையன் பேர் தீரன், அவர் டிவி ரிமோட்டை உடைக்கிறான். அவங்க ரெண்டு பேரையும் நான் வந்து ஒரு ஆராய்ச்சி எலி மாதிரி அவங்கள வச்சு நான் இந்த உலகத்தை நான் புரிஞ்சிக்க முயற்சி பண்றேன். அவன்கிட்ட நான் கேட்குறேன், உனக்கு என்னடா பிடிக்கும்? ஸ்பைடர் மேன் அப்படிமா, இல்லை சூப்பர் மேன் அப்படிமா. சரி, அந்த பொம்மையெல்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். ஏன்னா முக்காவாசி சூப்பர் மேனும் ஸ்பைடர் மேனும் பேண்ட்டை உள்ள போட்டு ஜெட்டியை வெளியே போட்டிருக்காங்க. இந்த பக்கம் அவனை வந்து டிவியில் என்ன பார்க்கறான்னு பார்த்தா, அவன் பார்க்குற சேனல் எல்லாமே பார்த்தா அதில் யாருமே மனிதர்கள் யாருமே பேச மாட்டாங்க. டைனோசரஸ் பேசுது, கரடி பேசுது, சிங்கம் பேசுது, வாடா வருத்தப்படாத கரடிகள் சங்கம்னு எல்லாம் சங்கம் வச்சிருக்கு. பேச வேண்டிய என்கிட்ட அவன் பேசவே மாட்டான். டிவியில் அவன் நிறைய பார்த்து பார்த்து பேசிக்கிட்டே இருக்கான். அப்புறம் அவன் பேசுற லாங்குவேஜ் எங்க தான் கத்துக்கிறானோ தெரியல. யூடியூப் பார்க்கறானா, டிவி பார்க்கறானா, இந்த சிவகார்த்திகேயன் படத்துல வர ரசனங்கள்லாம் பேசுறான். மார்க் தமிழ்ல கம்மியா வந்துருச்சு அவனுக்கு. அவனை கூப்பிட்டு என் வீட்டம்மா சண்டை போடுறாங்க, ஏண்டா ராஜமோகன் தமிழ் பேச்சு ராஜமோகன் பையனா இருந்துட்டு மார்க் தமிழ்ல கம்மியா வாங்கியிருக்கே, உனக்கு வெக்கம் இல்லையா? அவன் சொல்றான், அந்த டிவியில் அந்த படம் பார்த்துருப்பான், ஹாப்பா தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னா. ஒரு நொடி நானும் ஒய்ஃபு திரும்பி பார்த்தேன், ஏங்க என்னங்க ஹிந்தி ஹிந்தியா? நான் சொல்ல, இல்லடி அது சிவகார்த்திகேயன் படத்துல வரும்ல வசனம். கோபம் அவளுக்கு, ஏண்டா எவ்வளவு பெரிய மனுஷன், அவர் முன்னாடி இப்படி பேசுறிய, சோறு தானே திங்கிற, நான் திங்கா டிஃபா அப்படின்னு போயிட்டான். இவனையெல்லாம் நாம எப்படி வளர்க்க போறோம்? ரெண்டாவது பையன் இருக்கான் பாருங்க, அவன் வேற மாதிரிங்க, அவனுக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது. டிவி ரிமோட், செல்போன் ரெண்டும் இருக்கும். டிவி ரிமோட் எடுத்து காதுல வச்சு ஹலோன்னு பேசுவான். செல்போனை கொண்டு போய் புள்ள என்ன பண்ணுதுன்னு பார்த்தா முழு பக்கெட் நிறைய இருக்கிற தண்ணியில போட்டு ஐ ஜாலி அப்படி ஓடிடுவான். இப்படி ஒரு தலைமுறை இவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி வளர்க்க போறோம்? அவர்களுக்கு பல்லியை பத்தியோ தவளையை பத்தியோ எதுவுமே தெரியாது, தூக்குனாங்குருவி ஒண்ணுமே தெரியாது. அதிகபட்சம் நான் சொல்லி சொல்லி புறாவை இப்ப நேரில் பார்க்கறான். அப்பவும் டவுட்டு கேட்குறான், புறாவும் வருது குரோவும் வருது, குரோ ஏன் கருப்பா இருக்கு, புறா ஏன் கருப்பா இல்லை அப்படின்றான். இதெல்லாம் சார்லஸ் டார்வினாலே பதில் சொல்ல முடியாது. இப்படி சுற்றுச்சூழலை குறித்து மண்ணை குறித்து தெரியாத ஒரு ஒரு மழுங்கடிக்கப்பட்ட ஒரு தலைமுறை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அப்ப என்ன பண்ணோம்? வீட்டில் இதை பத்திலாம் நம்ம பேசணும். முதல் விஷயம், குழந்தைகள் முன்னாடி பெரியவங்க தயவு செய்து சண்டை போடாதீங்க. நிறைய பெரியவங்க வந்திருக்கீங்க, உங்க பேரம்பேத்திகள் இருப்பாங்க, உங்களுடைய குழந்தைகள்லாம் வந்திருப்பாங்க, உங்களுடைய சொந்தங்கள்லாம் வந்திருப்பாங்க. நம்ம ஃபயர் ஆஃபீஸர் சொன்ன மாதிரி எதை கற்று தர்றோம் அப்படின்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிரிப்பை கற்று தரணும், சந்தோஷத்தை கற்று தரணும். எதையெல்லாம் கற்று தரக்கூடாதுன்னா கோபத்தை கற்று தரக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை கற்று தரக்கூடாது. ஏன் தெரியுமா? முக்காவாசி குழந்தைகள் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை தான் நம்முடைய குழந்தைகள் பேசுறது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
உலகம் முழுக்க குழந்தை பிறந்ததுன்னு வைங்க, அமெரிக்காவுக்கு நான் ஒரு வாட்டி போயிட்டு வந்தேன். அங்க குழந்தை பிறந்தா ஸ்வீட் தருவாங்க. ஒரு கேட்பரிஸ் டெய்ரி மில்க் கொடுத்து, வருங்கால வெள்ளை மாளிகை ஜனாதிபதி பிறந்திருக்காரு, ஸ்வீட் எடுத்துக்கங்க. வருங்கால செனட்டர் பிறந்திருக்காரு, ஸ்வீட் எடுத்துக்கங்க. அப்படியே நம்ம ஊருக்கு வாங்க, கோயம்பேடுக்கு போனீங்க நீங்க, எனக்கு கொல்லி போட புள்ள பிறந்திருக்குன்னு ஸ்வீட் கொடுப்பாங்க. என்னமோ அந்த குழந்தை பிறந்தது வாழ்நாள் நோக்கமே அதுதான்ற மாதிரியோ. வீட்டம்மா இன்னும் பெருமையா பேசுவாங்க, விடுங்க கடைசி காலத்துல பிச்சை எடுத்தாவது நம்மளை காப்பாத்துவான். எவ்வளவு நெகட்டிவிட்டி. ஆனா நான் இங்க சிங்கப்பூரும் ஹாங்காங் ஒரு வாட்டி போனப்பெல்லாம் உண்மையிலேயே சொல்றேங்க, நம்ம தஞ்சாவூருங்கிறதால நான் மனசு விட்டு சொல்றேன், தாழ்வு மனப்பான்மைக்கு ஆளாயிட்டேன். ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நம்ம பின்தங்கிட்டோமோன்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. நாம சாதியின் பின்னாடி ஓடுறோம், சமயத்தின் பின்னாடி ஓடுறோம், சண்டைகளின் பின்னாடி ஓடுறோம். ஆனா அந்த ஹாங்காங்லயும் சிங்கப்பூர்லயும் சயின்ஸுக்கு பின்னாடி ஓடிட்டாங்க. அந்த சாலையோரமா நான் நடந்து போறேன், யாரும் யாரையுமே இடிக்கல. அந்த மெட்ரோ ட்ரெயினுக்கு ஒரு நகரும் படிக்கட்டு எஸ்கலேட்டர் போது ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படியே கச்சிதமா நிக்கிறாங்க. நான் மட்டும் தனியா அப்படி ஸ்பேஸ் இருக்கேன், தனியா நின்னேன். அப்புறம் ஒரு சீனா அம்மா சத்தம் போட்டுச்சு, அது வந்து ஃபாஸ்ட் ட்ராக்காம், அதாவது நகரும் படிக்கட்டுலயே வேகமா ஓடுறவங்களுக்கான இடம், நீ இப்படி தள்ளி நில்லு அப்படின்ட்டு இன்னொரு கேள்வி கேட்டது, என்ன இந்தியன் ஆபுச்சு. அப்பதான் இன்னும் கொஞ்சம் அவமானமா இருந்துச்சு. நைட்டு நைட்டு அதை விடிய விடியல அங்க கடைகள் இருக்கு. அங்க போனா நம்ம இந்த சந்தை இருக்கு பாருங்க, அது மாதிரி சந்தையில பொருட்களை போட்டு விற்கிறாங்க. என்ன விற்கிறாங்க? ஆப்பிள் போனை கூச்சி விற்கிறாங்கங்க, டேப் விற்கிறாங்க, மைக் விற்கிறாங்க. ஒரு அம்மா இந்த மாஸ்கை போட்டுக்கிட்டு காதுல இருந்து வாய் வரைக்கும் ஒரு மைக் வரும், அதை போட்டுக்கிட்டு மெமரி ஃபோம் தலகாணியை விற்கிது. என்னைய பார்த்துன்னு கூப்பிடுதா, hello Indian you come, this is memory foam நிற்கிது. அது என்கிட்ட தான் பேசுதா? முதல்ல அது பேசுதா? அது மனுஷியா பொம்மையா? நான் கொஞ்ச நேரம் பிரம்மையில இருந்தேன். அப்புறம் ஒரு விஷயம் பார்த்தப்போ ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன தெரியுமா? அந்த அம்மா ஒரு ஒரு சாலையோர வியாபாரம் செய்யற அந்த அம்மா ஒரு காதுல ஒரு மைக்கு போட்டிருந்ததுல, உண்மையிலேயே நண்பர்களே, ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு பொன்னியின் செல்வன் முதல் பாகம் நேரு ஸ்டேடியம்ல அந்த பிஎஸ் ஒன்னு ஆடியோ லான்ச் நான் தொகுத்து வழங்கினேன், நானும் டிடியும். அந்த படத்துல மிக பிரம்மாண்டமான அந்த நேரு ஸ்டேடியத்தில் பிஎஸ் ஆடியோ லான்ச்ல தொகுத்து வழங்கின தலைமை தொகுப்பாளர் நான் போட்டிருந்த மைக்கை அங்கே ஒரு சாலையோர வியாபாரி அந்த அம்மா போட்டு பேசி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆகா, நம்ம எவ்வளவு பின்தங்கி போயிட்டோம். அப்ப என்னன்னா, அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை விடாமல் கற்றுக்கணும். அதுக்கு வயசுலாம் ஒண்ணுமே கிடையாது. வாழ்க்கையை நினைச்சு பயப்பவே கிடையாது அவங்களுக்கு. கொரோனா வந்த போதும் ஹாங்காங் மூடப்படவில்லை, திறந்தே இருந்தது. ஏன் தெரியுமா? ஒரு மீட்டர் இடைவெளி விட்டு போனா அங்க ஒரு மீட்டர் இடைவெளி விட்டு போவாங்க. நம்ம ஆளுங்க அப்படியா? சுவரில் கை வைக்காதேன்னா வச்சு பார்ப்பான் நம்மால். ஆமா, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, இங்கு சிமெண்ட் பூசப்பட்டுள்ளது, கால் வச்சு பார்ப்பாங்க. எங்க? ஆமா பூசிதான் இருக்காங்க.
இங்கே சத்தம் போடாதே அப்படிங்கிறதே சைலண்டா தான், சைலன்ஸ் அப்படிம்பேங்க. சைலன்ஸுங்கன்னா சத்தம் போடாதே, அமைதியா இருன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிறதால தான் நாம இன்னும் வாழ்க்கையில அந்த ஜெய் எல்லாருமே ஜெயிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் பெரிய பெரிய வெற்றிகள் நமக்கு காத்திருக்கு. அதை வாங்கி தரக்கூடிய தாரக மந்திரம் என்னன்னா, ஒரு பக்கம் சிரிப்பு, இன்னொரு பக்கம் எதையாவது வாழ்க்கையில நாம கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நாளைக்கு வராரு என்னுடைய ஆதர்ச எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா. அவர் எழுதுனது எல்லாம் படிச்சிட்டேன். இதுக்கு மேல அவர் வந்து அவர் ஸ்கூல்ல எழுதின லீவ் லெட்டர் மட்டும் தான் நான் படிக்கல, எல்லாத்தையும் படிச்சிட்டேன். விழித்திருப்பவனின் இரவுன்னு ஒரு அற்புதமான புத்தகம் எழுதியிருக்காருங்க. அதெல்லாம் வாங்கி படிங்க. படிச்சு வீட்டில் அதை பத்தி பேசுங்க. வீட்டில் சும்மா உட்காந்து நாம என்ன பேசுவோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெரியவங்க முதல்ல வீட்டில் உட்காந்து அந்த டிவியை போட்டு அந்த சீரியலை பார்க்க ஆரம்பிச்சு பேசினா, ஏண்டி பாக்கியலட்சுமி புருஷன் திருந்துவான்ற, இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா? அது பாக்கியலட்சுமி அந்த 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 சந்தேகம் இருக்காது. ஆனால் நம்ம அம்மா அது மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவரு அங்கே உட்காந்து அரசியல் அரட்டைகள் முடிஞ்சு போன மேட்சை ரீப்ளேல போவாங்க, மறுபடியும் துணி அவுட் ஆயிட்டானே, இந்த வாட்டி அந்த ஆடி இருக்கக்கூடாதா? ஆனா நம்ம என்ன பேசணும்னா, உலகம் எப்படி மாறி இருக்கு, வாழ்க்கைனா என்ன, என்னென்ன புத்தகங்கள் நான் புதுசா படிச்சேன், நீ என்ன படிக்கலாம், நீ என்ன கத்துக்கலாம். எனக்கு கம்பராமாயணம் தெரியும், நான் உனக்கு சொல்லித்தரேன். உனக்கு இந்த ஆப்பிள் போன் ஏதோ சொல்றாங்களே தெரியுமா, அப்பாக்கு சொல்லித்தரியா? எனக்கு இந்த இந்த கிச்சடி பண்ண தெரியும்பா, அம்மா உனக்கு சொல்லித்தரேன். நீ என்னைக்காவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனீங்கன்னா நீயா சமைச்சுக்க உதவும், இது ஒரு நல்ல விஷயம் தான், கத்துக்க. உனக்கு இந்த ஆப்ல ஏதோ இன்ஸ்டாகிராம்ன்றாங்களே அதை பத்தி அம்மாக்கு ஏதாவது சொல்லி தெரியா? இப்படி மனசு விட்டு பேசணுங்க. விழித்திருப்பவனின் இரவு படித்த அன்று இரவு நான் உண்மையிலேயே விழித்திருந்தேன். ரொம்ப ஆச்சரியம், இப்படிலாம் மனுஷங்க இருந்தாங்களா? உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எழுத்தாளர்களை எல்லாம் அதில் அறிமுகப்படுத்தி வைத்திருந்தார். எர்னஸ்ட் ஹெமிங்வே ஸ்கூல்ல நான் படித்தேன். எர்னஸ்ட் ஹெமிங்வேவை மனப்பாட பகுதியில் ரெண்டு மார்க்காக தான் படித்தேன். அதனால அந்த ஆள எங்கேயாவது ஒரு நாள் எர்னஸ்ட் ஹெமிங்வே என் கையில மாட்டட்டும், உனக்கு இருக்குடி அப்படின்னு நான் மனசுல நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா எர்னஸ்ட் ஹெமிங்வேன்றது எவ்வளோ பெரிய ஆளுமை. இராணுவத்தில் வேலை பார்த்து காது ஒரு பக்கம் கேட்காம போய் கவிதை எழுத ஆரம்பித்து கிழவனும் கடலும் என்ற ஒரு நூலுக்காக மிகப்பெரிய பரிசுகள்லாம் வாங்கி நாடு நாடாக திரிந்து ஆப்பிரிக்க சிங்கங்கள் மீது கொண்ட காதலின் காரணமாக ஆப்பிரிக்க சிங்க கூட்டத்தை வந்து அப்படியே பறக்கும் விமானத்துல மேல பறந்து கீழே போகிற பொழுது விமானம் வெடிச்சு கீழே விழுந்துருச்சு. அவ்வளவுதான், ஹெமிங்வே செத்துட்டாருன்னு நினைச்சாங்க. மரண செய்தியெல்லாம் போட்டாங்க. மூன்று நாள் கழித்து உயிரோடு எர்னஸ்ட் ஹெமிங்வே நடந்து வந்தார். நான் இன்னும் சாகல. அப்ப ஏன் முதல் நாளே நடந்து வரல காட்டுக்குள்ள? இல்ல, விழுந்த இடத்துல முதலைகள்லாம் கூட்டமா இருந்தது. அவ்வளோ பக்கத்துல நான் முதலைகளை ரசிச்சதே இல்லை. சரி ஆனதாய் போச்சுன்னு ரெண்டு நாள் முதலையெல்லாம் பார்த்துட்டு பொறுமையா வந்தேன்றார் மனுஷன். என்ன மனசு பாருங்க ஒரு எழுத்தாளனுக்கு. யாருக்குங்க வாய்க்கு இந்த மனசு? அவருக்கு வந்த பிரச்சனையை யோசிச்சு பாருங்க, நமக்கு வந்த பிரச்சனையை யோசிச்சு பாருங்க. நம்ம சின்னதா வீட்டுல கரப்பாம்பூச்சி வந்துருச்சுன்னா கொய்யோ முய்யோன்னு கத்தி கூப்பாடு போட்டு, அவர் விமான விபத்துல மாட்டிட்டாரு. ஆனா அப்போதும் வாழ்க்கையை ரசிச்சார். ஸ்பெயினுக்கு ஒரு நாள் கூட்டு போனாங்க. ஸ்பெயின்ல காளை சண்டை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு மாடு ஓடி வரும், சிகப்பு துணியை வச்சிருப்பாங்க, ஓடி வந்து குத்தி அப்படியே தூக்கி தூர போடும். அந்த போட்டியை பார்த்தோம்னா நம்மளுக்கு அப்ப ஐம்பது வயசு ஹெமிங்வே சில்லறையை சதற விடுறாரு. ஆஹா, இதுவளவா போட்டி. உடனே அன்று இரவு பரபரப்பா இருக்கார். அடுத்த நாள் எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு ஏதோ சொல்ல போறார். எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, ஹெமிங்வே ஸ்பானிய காளை சண்டையை பத்தி ஒரு புத்தகம் எழுத போறாரு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நாளை முதல் ஸ்பானிய காளை சண்டையில நானும் மாடுபிடி வீரனா கலந்துக்க போறேன்னாரு. ஏங்க உங்களுக்கு ஏதாவது புத்தி கித்தி கெட்டு போச்சு? ஐம்பது வயசுங்க பரவாயில்லன்னு அஞ்சு வருஷம் பயிற்சி எடுத்து ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல போய் ஸ்பானிய காளை சண்டையில கலந்துக்கிட்டு அந்த மாட்டுக்கிட்ட குத்து வாங்கி ரத்தம் சரியா கீழே விழுந்து அன்று இரவு ஸ்பானிய காளை சண்டையை பத்தி ஒரே ஒரு கவிதை எழுதினார். அது உலக பிரசித்தி பெற்ற கவிதை. இப்போதும் ஸ்பானிய காளை சண்டை மைதானத்தில் மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு சிலை கூட இல்லை. ஒரு சாதாரண எழுத்தாளர் எர்னஸ்ட் ஹெமிங்வே என்ற வாழ்க்கையை ரசிக்க தெரிந்த ரசிகனுக்கு ஒரு பெரிய வெண்கல சிலையை வச்சிருக்காங்க ஸ்பானிய மைதானத்துல. அப்ப அவங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கங்க, நம்ம வாழ்க்கைய வாழ்றோமா இல்ல பிழைச்சிக்கிட்டு இருக்கோம். சிரிச்சு சந்தோஷமா வாழுங்க, அவ்வளவு தூரம் போக வேண்டாம். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்யறேன். நம்மாளு மகாகவி பாரதியார் திருவனந்தபுரம் ஜூக்கு போனாரு அப்படின்னாங்க. திருவனந்தபுரம் ஜூல போய் என்ன பண்ணாருன்னு நான் போய் அந்த புக்ஸ் எல்லாம் பெரட்டி பார்த்தேன். ஆச்சரியமா இருக்கு. அங்க ஒரு ஒரு சிங்கம் இருந்திருக்கு. அதுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. என்ன நீ தான் சிங்கமா, தொலைச்சிரும் உன்னை, ஒழுங்காரு. உண்மையிலேயே மிரட்டி இருக்காரு. யானையை வந்து தாக்கிருச்சுமாங்க. நம்மால் யானையுடைய தும்பிக்கையை பிடிச்சு கடிச்சு பார்த்திருக்காரு. என் கையை கடிச்சா வலிக்குது, யானைக்கு தும்பிக்கையை கடிச்சா வலிக்குமா? நான் அதுக்குன்னு உங்களையெல்லாம் போய் உடனே நாளைக்கே வண்டலூர் ஜூ போய் கடிக்க சொல்ல. நல்லா இருந்த மனுஷன் புத்தக திருவிழாவுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இப்படி ஆயிட்டாரு அவனு உங்க உங்க வீட்டுல என்னால ஒரு கெட்ட பேர் வர வேண்டாம். நான் சொல்வது வாழ்க்கை கொஞ்சம் இன்னும் இன்னும் சிம்பிளா வாழலாமே, ரசிக்க தொடங்கலாமே. நாம் எல்லோரும் நிலா பார்க்கவென்று மொட்டை மாடிக்கு போய் நிலா பார்த்து நிலாச்சோறு சாப்பிட்டு எத்தனை நாளானது. எல்லா கவலையும் மறந்து ஒரு குழந்தையை போல கிணத்திலோ ஆத்திலோ குளு குதித்து குளித்து எவ்வளவு நாளானது. எந்த விதமான ஆதாயம் இல்லாமல் ஒரு நண்பனுக்கு ஓடி போய் உதவி செய்து எவ்வளவு காலங்களானது. யாரோ ஒருவர் ரத்த சம்பந்தம் இல்லாத ஒரு குழந்தைக்கு ஒரு கல்விக்கோ எதற்கோ ஒரு உதவி செய்துட்டு பதிலுக்கு அந்த குழந்தையோட பேரை கூட கேட்க வேணாம், ஒரு போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போட்டு அசிங்கப்படுத்தாம நீ போ குழந்தை படின்னு சொல்லி எவ்வளவு நாளானது. உண்மையிலே நண்பர்களே, என்னுடைய சின்ன அனுபவத்தில் சொல்கிறேன், வாழ்க்கை முழுக்க மாதந்தோறும் சம்பாதித்து எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறார்களே, அந்த சராசரி மனிதர்களுக்கு சரித்திரத்தில் எந்த இடமும் இல்லை. ஆனால் கொஞ்சம் நிதானித்து சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிச்சு எல்லா பிரச்சனையும் ரசித்து அவதானித்து சமூக பிரக்ஞையோடு தன் பெண்டு தன் வீடு தன் வாழ்க்கை என்று வாழாது இந்த சமூகம் இந்த உலகம் இந்த பூமி என்று ரசனையோடு வாழக்கூடிய அந்த ரசனைக்காரர்கள் கவிஞர்களாக, எழுத்தாளர்களாக, புத்தக வாசிப்பாளர்களாக, தலைவர்களாக, மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக, இந்த ஒட்டுமொத்த உலகத்தை புரட்டி போட்ட புரட்சியாளர்களாக மாறி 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 வரலாறு முழுக்க இடம் பிடித்திருக்கிறார்கள். இப்போதும் ஒன்றும் கெட்டு போயிடல. எர்னஸ்ட் ஹெமிங்வே ஐம்பத்தஞ்சு வயசுல தான் காளமாட்டை பிடிக்க போனார். அதுக்காக நாளைக்கே நீங்க உங்களை காளமாட்டை பிடிக்க போச்சு இல்லை. ஆனா வாழ்க்கை என்பதும் ஒரு காளை மட்டை போலதான். அதை கொஞ்சம் ரசிக்க பழகுங்கள். அதனிடம் நீங்கள் அடங்கி போக வேண்டாம். முடிந்தால் நீங்கள் கொஞ்சம் அடக்க பழகுங்கள். உங்கள் அனுபவங்களை எல்லாம் சோசியல் மீடியால நிறைய வந்துருச்சு, யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம். அதுல போய் நீங்க அனுபவங்களை உங்க அனுபவங்களை நீங்க அங்க பகிர்ந்துக்கங்க. நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோகால்ன்றான். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்லித் தரலாம், அடுத்தவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை அதுல இருந்து கத்துக்கலாம். அப்படி ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட வாழ பழகுங்கள். இந்த வருடம் ஆறாவது வருஷம் தஞ்சாவூர் புத்தக திருவிழா என்பது. இந்த ஆறாவது புத்தக திருவிழாவில் ஒரு சபதம் எடுப்போம். இத்தனை பேர் இருக்கமே, டெய்லி குட் மார்னிங் சொல்றோம், வணக்கம் சொல்றோம், அதனால ஒரு நன்மை இல்லைங்க. ஒரு மனிதன் தினந்தோறும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு உதவியாவது செஞ்சிடணும்னு ஒரு சபதம் எடுத்துக்குவோம். அது எதுவாக வேணா இருக்கலாம். ஒருத்தர் காஃபி வாங்கி தரதா இருக்கலாம், பென்சில் இல்லாத குழந்தைக்கு பென்சில் வாங்கி தரதா இருக்கலாம், அல்லது ரொம்ப சங்கடத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்றதா இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு உதவியாவது செஞ்சிருவேன், செஞ்சுட்டு தான் நான் தூங்குவேன். சபதம் எடுத்துட்டா போதும். ஏழு கோடி பேர் இருக்கும் தமிழ்நாட்டில். தினந்தோறும் ஏழு கோடி உதவிகள் தமிழ்நாட்டில் முளைத்து இந்தியாவினுடைய ஹெல்பிங் கேபிட்டலாக இந்த தமிழ் மண் தமிழ்நாடு மாறும் என்ற கோரிக்கையை இந்த மன்றத்தில் வைத்து பொன்னான வாய்ப்பை தந்த பப்பாசிக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக.
கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக.
கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் முயூவ விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனித் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. வந்த துன்பங்களைப் போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் விளக்க உரை. வந்துள்ள துன்பத்தைப் போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாகக் கொள்ள வேண்டும்.